மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் கலாநிதி அவர்களை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் அவரை பற்றி சொல்லி தான் ஆகணும். இருந்தாலும் நான் அவரை பற்றி சொல்றது ஒரு சில வார்த்தைகளை சொல்லி எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் கோபி, தம்பி வாசு, நம்முடைய பகுதி கழக செயலாளர், மண்டல குழு தலைவர் தனியார் சார்லாம் சிறப்பாக நம்முடைய ஆட்சி வரலாறு பற்றி சொன்னாங்க. ஒரு சில விஷயத்தை மட்டும் சொல்லி நான் பேச முடிக்கின்றேன். காரணம் என்னன்னா, நம்முடைய வேட்பாளருக்கும் மாற்றுக் கட்சி வேட்பாளருக்கும் உள்ள வித்தியாசத்தை மட்டும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் முதல்ல நம்முடைய கலாநிதி வீராசாமி அவர்கள் 5 ஆண்டு நம் மக்களுக்காக உழைத்து கல்வி தந்தையாக இருந்து படிக்கக்கூடிய மக்களுக்கு அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து ஒவ்வொரு பள்ளிக்கும் பல லட்சம் கணக்கில் கோடி கணக்கில் வாரி வழங்கி மக்கள், திருவொற்றியூர் மக்கள் படித்தால் மட்டுமே வாழ்வு உயரும், மக்கள் உயர்வார்கள், வாழ்க்கை உயரும் என்ற வணக்கத்தில் அதனுடைய நோக்கத்தில் நம்முடைய சிறப்புக்குரிய அண்ணன் கலாநிதி அவர்கள் பணியாற்றி கொண்டு 5 வருடம் செய்திருக்காங்க. சொல்லுவாங்க, கட்ட வண்டி போகாத ஊருக்கெல்லாம் இளையராஜா பாட்டு வண்டி போச்சுன்னு. கட்ட வண்டி போகாத, பாட்டு வண்டி போகாத ஊருக்கும் மின்சாரத்தை வழங்கியவர் ஐயா கலைஞர் ஆட்சியின் போது ஐயா ஆற்காட்டு வீராசாமி அவர்கள். அவருடைய வழியில தொடர்ந்து இந்த சிறப்பான பணியை செய்து கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய கலாநிதி வீராசாமி அவர்கள். அவரை பத்தி நான் சொல்லணும் இல்லை, அவர் பல விதமான வேலைகள் செய்திருக்காங்க. பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பல லட்சம் கோடி கணக்கான செய்திருக்காங்க. அதே போல் நம்ம திருவொற்றியூர் மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் பண்றதுலேருந்து கண் மருத்துவத்திலிருந்து இருக்கக்கூடிய மகப்பேறு மருத்துவத்திலிருந்து அனைத்து மக்களுமே நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஏசி போட்டு வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த 10 ஆண்டு காலம் இருந்த எடப்பாடி ஆட்சியும் சரி, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியும் சரி, அவங்க எந்த ஒரு வேலையும் இந்த திருவொற்றியூர் மக்களுக்கு செய்யல. இங்க இருக்கக்கூடிய குப்பனோ, புள்ள சுப்பனோ, கார்த்திகோ எவனாலையும் எதையுமே செய்ய முடியல. பல திட்டங்களை கொண்டு வந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு, கலைஞருடைய அரசு, நம்முடைய திராவிட மாடலுடைய நாயகர் வரலாற்று முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். நீங்க எனக்கு சொன்ன மாதிரி, எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய தனியார் சொன்ன போல டோல்கேட்டில் இருந்து பாரதியார் நகர் வரைக்கும் பல நூறு கோடி கணக்கில் செலவு செய்து கடற்கரை அழகுபடுத்தும் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி இந்த 10 வருஷம் இருந்த ஜெயலலிதா ஆட்சியும் செய்யல, எடப்பாடி ஆட்சியும் செய்யல. காரணம் என்ன, இவங்க மக்களை பத்தி ஒரு பிரச்சனை இல்லை. மக்கள் நலமாக இருக்கணும், நலமாகவும் வளமாகவும் பலமாகவும் இருக்கணும்னா இந்த திராவிட மாடல் அரசு, திராவிட மாடலுடைய முதலமைச்சர் தளபதியால தான் முடியும் என்றது மக்களுக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பள்ளி கல்வி முடிச்சு உயர்கல்வி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபா, மாணவியருக்கு மாதம் 1000 ரூபா, 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி அதை வழங்கிய திட்டம் திராவிட மாடல் அரசு. நம்முடைய அரசு ஒவ்வொரு திட்டத்தையும் செய்திருக்குது. நீங்க அப்படியே போனீங்கன்னா ரயில்வே பாலம், இப்ப வெம்கோ நகர்ல ரயில்வே பாலம் 24 கோடி ரூபாயில இப்போ இங்க பாத்தீங்கன்னா டெத் எடுத்துட்டு வரும்போது கொள்ளும்போது ஏகப்பட்ட பிரச்சனை, அப்பப்போ ஆக்சிடென்ட் ஆகும், ரயில்வே அடிச்சிருவாங்க. அதெல்லாம் இல்லாம அது போக்கக்கூடிய அந்த பாலத்தை போட்டு மக்கள் வாழ்வதற்கு வசதியா செய்து கொடுத்த அரசு இந்த திராவிட மாடல் அரசு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் ஒரு கலையரங்கம் கட்டி கொடுத்து அந்த 1.5 கோடி ரூபாய்க்கு பல வருஷ கணக்கான அந்த திட்டம் அவங்க கேட்டிருந்தாங்க, வர முடியல. அதை நம்ம திராவிட மாடல் ஆட்சி வந்ததும் அதை செய்து கொடுத்தது நம்முடைய திராவிட மாடல் அரசு. அதற்காக தான் உதயசூரியன் ஓட்டு கேட்கிறோம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கத்திவாக்கம் 150 கோடி ரூபாயில தூர்வாரி ஆழப்படுத்தி தூண்டில் வளைவு, அது கிட்டத்தட்ட 60 ஆண்டு கால திட்டமாக இருந்தது. அதை அண்ணன் KPP சாமி இருக்கும்போது அதை மூவ் பண்ணி வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு அவர் வழியில் வந்த நீங்க போட்ட ஓட்டுல வந்த kp Shankar அவர்கள் அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். 150 கோடி ரூபாய், 150 கோடி ரூபாய் தூக்கி கொண்டு வந்து அது அங்க வாழக்கூடிய மீனவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு 5 பேர்ல இருந்து 4 பேர் வரைக்கும் இறந்துருவாங்க. அவர்களை காப்பாற்றிய சின்னம் உதயசூரியன். அந்த உதயசூரியனுக்கு தான் நம்ம ஓட்டு கேட்கிறோம். அதை கொண்டு வந்த ஆட்சி திராவிட மாடலுடைய ஆட்சி, அண்ணன் தளபதி அவர்கள். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கத்திவாக்கத்தில் பல வருஷம் நம்முடைய கழகத்தை சேர்ந்த அண்ணன் சேர்மன் வீரராகவன் இருக்கும்போது கொண்டு வந்தது அந்த மார்க்கெட் 10 கோடி ரூபாய்க்கு அந்த மீன் மார்க்கெட், காய்கறி மார்க்கெட், பழ மார்க்கெட் அதை கொண்டு வந்திருக்கோம் 10 கோடிக்கு. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு சத்திரம் சமுதாய கூடம் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அது பக்கத்திலேயே ஒரு லைப்ரரி 2 கோடி ரூபாய்க்கு, அதுவும் பல ஆண்டு காலமாக கிடப்பில் போட்டது தான். இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து அந்த திராவிட மாடல் ஆட்சியால் வரப்பட்டது தான் அந்த லைப்ரரி. அந்த லைப்ரரி கட்டும் திட்டத்திற்கு 1 கோடி ரூபாய். அதற்கு இதர பொருள்கள் ஏசி, கம்ப்யூட்டர், சேர், டேபிள் வாங்குவதற்கு 1 கோடி ரூபாய். அதுபோல் கத்திவாக்கத்துடைய மிகப்பெரிய வளர்ச்சியாக அந்த திருவொற்றியூருடைய வளர்ச்சிக்காக செய்து கொண்டிருக்கிறோம். இதை போல நான் சொல்லிக்கொண்டே வரலாம். அதற்கு பக்கத்திலே உள்ள பள்ளிக்கு இங்கே ஜெயகோபால் கருடையா பள்ளிக்கு, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கழகத் தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள் போது நம் நெஞ்சமெல்லாம் நெஞ்சு கொடுக்க ஐயா கலைஞர் இருக்கும்போது கொண்டு வந்தது. அப்போது அண்ணன் KPP சாமி அவர்கள் மீன்வளத்துறை அமைச்சராக இருந்தாங்க. அப்பொழுது கொண்டு வந்தது அந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. 10 ஆண்டு காலம் ஜெயலலிதா ஆட்சியிலையும் எடப்பாடி ஆட்சியிலையும் அந்த கான கட்டடம் கொண்டு வரவில்லை. பூந்தோட்டம் ஸ்கூல்ல 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பள்ளியில தான் அந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அங்கே இருக்குது. நாம பேசி சட்டமன்றத்தில் 2021 வந்து பேசி அதை இங்கே இப்போ கொண்டு வந்திருக்கோம். 2 ஏக்கர் நிலம் 16 கோடி ரூபா செலவில் அதை கொண்டு வந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. அந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய சின்னத்துக்கு தான் உதயசூரியனுக்கு உங்ககிட்ட வாக்கு கேட்க வந்திருக்கிறோம். காரணம், இத்தனை திட்டமும் செய்திருக்கிறோம். இவ்வளவு திட்டம் கிட்டத்தட்ட 300 கோடிக்கு மேல இந்த 2.75 வருஷத்துல செய்திருக்கிறோம். அதுக்காக தான் உதயசூரியன் கூட இந்த நாடு நலம் பெறணும், மக்கள் வளம் பெறணும், திருவொற்றியூர் வளரணும். அதற்காக தான் உங்களிடத்தில் நாங்கள் உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்கிறோம். கலாநிதி வீராசாமி எங்கிருந்து வந்தவர் இல்லை. நீங்க பாருங்க, நம்முடைய வேட்பாளர் கலாநிதி வீராசாமி பார்த்தீங்கன்னா எல்லா வாழ்வு சாவு நல்லது கெட்டது நம்மளுடைய வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து நல்லதுக்கும் வந்து கலந்துக்கூடியவர், கெட்டது கலந்துக்கூடியவர் கலாநிதி வீராசாமி. எதிரில் நிற்கக்கூடிய ராயபுரம் மனவாக இருந்தாலும் சரி, அந்த பால் கனகராஜன் இருந்தாலும் சரி, இங்க திருவொற்றியூர் நீங்க பார்த்துருப்பீங்களா? அவங்களை யாருன்னு தெரியுமா? கிடையாது. ஏதோ ஒருத்தர் எங்க இருந்தோ வந்து இங்க நின்றுட்டு அவன் ஜெயிச்சுட்டு போயிட்டு கடைசியில் ஓட்டு போட்டுனா அந்த ஓட்டு வீணா போயிடும். அது செல்லா ஓட்டா போடணும். செல்லக்கூடிய ஓட்டாக போடணும்னா நீங்க உதயசூரியன் சின்னத்துக்கு போட்டு இன்னும் இந்த திருவொற்றியூர் வளர்வதற்கு நீங்கள் அனைவரும் உதவி செய்ய வேண்டும். அதற்காக தான் நான் உங்களிடத்தில் பேசி உதயசூரியன் சின்னத்துக்கு, ஏன்னா யாருக்கோ ஒருத்தருக்கு போடுறத உதயசூரியனுக்கு நீங்க போட்டீங்கன்னா நம்ம நாடு நலம் பெறணும், மக்கள் வளம் பெறணும், திருவொற்றியூர் வளரணும். திருவொற்றியூர் உள்ள பள்ளி மாணவர்கள் படித்தாங்கன்னா திருவொற்றியூர் வளர்ந்துரும். நம்முடைய இடத்துல இங்க இருக்கிறவங்க இந்த மண்ணில் மைந்தர்கள் வாழ வேண்டும் என்றால் உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போடணும். எனக்கு முன்னால் பேசியவர்கள்லாம் சொன்னாங்க, நாசகர திட்டத்தை கொண்டு வரக்கூடிய பிஜேபியாக இருந்தாலும் அதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் அது ஒண்ணுமே பலிக்காது. அவன் சொல்லுவான், கொல்லன் தெருவில் ஊசி வித்த கதை மாதிரி ஆயிடும். இவன் எல்லாம் ஜெயிச்சாங்க அப்படின்னா இவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச செல்லாத ஓட்டு போடும். 5 லட்சம் 4,85,000 ஓட்டு வித்தியாசத்தில் நம்முடைய கலாநிதி ஜெயிச்சாங்க. இங்க 86,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க திருவொற்றியூர் தொகுதியில். மேலும் மேலும் அவர் 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். வாக்களிப்பேர் உதயசூரியம், ஆதரிப்பேர் உதயசூரியம். வரக்கூடிய 19ஆம் தேதி அன்று நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே நம்முடைய கலாநிதி அவர்களை வெற்றி பெற செய்து நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.